ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தோடு வாழ்க்கை வரலாற்று தமிழ்நாட்டின் மினிஸ்டர் தகுதியோடு அந்த பெருமையோடு நான் வெளியிடுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நீதி கட்சி தோற்கடிக்கப்பட்டதோ என்றாவது ஒரு நாள் இதற்கு பழகி பழி வாங்குவோம் என்று ராஜன் அவர்கள் சொன்னார் முப்பது ஆண்டுகளுக்கு கழிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்று வெற்றியை பெற்றப்போ பழகி பழி வாங்கப்பட்டது என்று சொன்னார் திமுக கழகத்தோட எதிர்கட்சிய வெற்றிய நீதி கட்சியினுடைய வெற்றியா எண்ணி நீதி கட்சி மறுபடியும் அவர் சொல்லி மகிழ்ந்தார் அந்த மகிழ்ச்சியும் திமுக சாதனைகளும் செயல்பாடுகளும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல திமுகவுக்கு தான் மக்கள் வாக்களிக்கணும் பெரும்பான்மை பலத்தோட கழக ஆட்சி தான் அமையும் அறிவிக்க வெளியிடுறதுக்கு காரணமாக இருந்துச்சு அந்த அளவுக்கு அழுத்தமான திராவிட இயக்க தலைவராக இருந்தவர் பி டி ராஜன் அவர்கள் எந்த அளவுக்கு அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் பி டி ராஜன் அவர்களை போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி அமைஞ்சப்போ கழக அமைச்சர்களுக்கெல்லாம் நீதி கட்சி சார்பில் ராயப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளன்ஸ் ஹோட்டல்ல பி ராஜன் அவர்கள் ஒரு விருது வச்சார் அப்ப உரையாற்ற அண்ணா சொன்னார் தன்னுடைய பெரியாரின் சமூக சீர்திருத்த கருத்துக்களை நிறைவேற்றுவது குறிப்பிட்டு விட்டு தமிழகம் ராஜன் போன்ற பெருந்தரவர்களின் ஆலோசனை அடிப்படையில் எனது ஆட்சி நடைபெறும் என்று உறுதியளித்தார்

பெருநா தலைவர் கலைஞர் அமைச்சரவை இருந்த நாவலர் பேராசிரியர் பலரும் கடல்கிறாங்க அந்த உணர்வு கொஞ்சமும் குறையாம இல்லை முப்பத்தி மூணாவது ஆண்டு விழாவை நம்ம நமது திராவிட மாடல் அமைச்சர் கடல்கிட்ட இருக்கு இந்த மகிழ்ச்சியான விழாவினுடைய பாட்டு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் நீதி அழைப்பதற்கு இறுதி தலைவராக இருந்த அப்படி நல்லா ஞாபகம் இருக்கீங்க நீதி கட்சிக்கு இறுதி என்பதே கிடையாது இன்னும் சொல்ற நீதி கட்சி நீச்சி தான் இந்த ஆட்சி தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஏழு நாம் ஆட்சிக்கு வந்தப்போ திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முதலாக ஆட்சிக்கு வந்ததுன்னு சில ஊடகங்கள் எழுதுனாங்க அப்ப பேரறிஞர் தான் சொன்னார் அரசியல் தேர்ச்சியுடன் நாடாக நீதி கட்சியின் பாரம்பரியத்தை வளர்ந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார் நீதி கட்சி செயலாளர்கள் ஒருவராக இருந்த முத்தமிழ் காவலர் கே விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொன்னார்னா நீதி கட்சி இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாட்டலின் முறை அவர்கள் தொடங்கிய சுயமயாத இயக்கம் தந்தை குறிப்பிட்டார் இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நீதி கட்சியினுடைய பொது கூட்டத்தில் இன்றைய திமுகவினர் நம்முடைய வாசித்துதான் பி விஜன் அவர்களை குறிப்பிட்டார் எனவே நான் அழுத்தம் திருத்தம் சொல்றேன் திராவிடம் ஆட்சியில் என்பது நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியான ஆட்சிதான் தான் அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனிவேல் தியாக மட்டும் வாரிசு நானும் ஆதிசலாம் திராவிட வாரிசுகள் திராவிட வாரிசுகள்

ஆனா பி வீட்டில் பண்பாளர் ராஜன் அவர் வந்தார் இப்போ பயணிகள் தயாரி பழனிகள் தயாரிப்பது வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களே இருக்கக்கூடியவர் நான் அவருக்கு கூற விரும்புவது இந்த சொல்லாற்றல் அவருக்கு வாதமானதாக இருக்க அவரோட பலவீனமாக ஆகிவிடக் இதுதான் இது நான் ஏன் சொல்லுன்னா அது அவருக்கு தெரியும் நம்மளுடைய எதிரிகள் வெறும் வாயை மின்னக்கூடிய விரோத ஆச்சரியத்தை அவரோட அவதூறு விளக்கம் உங்களுடைய சொன்னால் அது ஆவதாக ஆவதாக ஆகி விளக்கக்கூடாது என்ற கடகிர தலைவராக மட்டும் இல்லை மேலிருக்கிற அக்கரே கூட ஆகவும் ஆகியவரை என் சொந்த திறக்காத பேட்டி நிச்சயம் அர்த்து கொள்வார் என நம்புகிறேன் திராவிட அறநிலையாளர் தமிழர் பி ராஜன் அவர்கள் குறித்த இந்த வாழ்வியல் வரலாறு நூல் மிகப்பெரிய வரலாற்றில் கருதுகொள்ளும் தனிப்பட்ட ஒரு மனிதரின் வரலாறாக இல்லாம ஒரு நூற்றாண்டினுடைய வரலாறா நீதி கட்சிகளுடைய வரலாறா நீதி கட்சியுடைய முன்னூடிகள் நீதி கட்சி ஆட்சியினுடைய சாதனைகள் இருக்கணும்னு எல்லா மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம் இப்படிப்பட்ட கருமூலத்தை உருவாக்கின பயணிகள் தயாரி உள்ளிட்ட அனைவருக்கும் இவர்களை பாராட்டீர்கள் வாழ்த்துக்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறுன்னு சொல்ல முடியாது வாழ்க்கையை தான் அப்படி சொல்ல முடியும் அப்படி இப்படிப்பட்டவர்தான் பி டி ராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அரசர் பி முனுசாமி ஆகியோர் அமைச்சர்களுடைய அமைச்சர் சென்னை மாகாணத்துக்கு முதலமைச்சர் தன்னுடைய பெரியார் நடத்தின முதலாவது குடியேற்று அமைச்சர் அந்த அமைப்பை அமைக்க எல்லா முயற்சிகளையும் எடுத்த ஆன்மீகவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் வென்று மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் இப்படி வரலாறு வாழ்ந்து வரலாம் பி டி ராஜன் அவர்கள் அவருடைய சாதனை நேரத்தில் போகலாம் அவருடைய ஆட்சி காலத்தில் கூட்டுறதுறை பொதுப்பிடித்துறை பலத்த காலநிலைத்துறை ஆகியவை நினைவுபடுத்தப்பட்டு கூட்டுறவு சட்டத்தை ஏற்றினார் நிலவர வங்கியை தொடங்கினார் சிறுதொழில் வளர்ச்சிக்கு சட்டம் கொண்டு வந்தார் மதுரை தமிழ் சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலே அந்த காலகட்டத்தில் வளர்த்தார் அரசியல் பணியோடும் ஆன்மீக பணியையும் இணைச்சார் மதுரை மீனாட்சியம் கோயில் வடவழி முருகன் கோயில் பழமொழி சோழ அழகிய கோயில்களுக்கு பல்வேறு திருப்பணிகளை செய்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்ட மேலவை உறுப்பினரானார் சர்வப்பட்டத்தை சுரந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு மாநாட்டில் தலைமை உரையாற்றினார் இப்படி வாழும் போதே வரலாறு வாழ்ந்தவர்தான் பி டி ராஜன் அவர்கள் சமூக நிதி சமத்துவம் மாநில சுயாட்சி இந்திய கூட்டாட்சி கருத்துக்கிட தமிழ் மண்ணில் பரப்பி ஒரு அரசியல் இயக்கத்தின் கொள்கையாக மாற்றி ஆட்சியின் கொள்கையாகவும் அதை ஆகிய பெருமை நீதி கட்சிக்கு உண்டு மிக சிறப்பாக செஞ்ச தலைவர்கள முக்கியமானவர் பிடி ராஜன் அவர்கள் அந்த பெரியார் எடுத்துக்கிறப்போ ராஜன் அவர்கள் அதை ஏற்காமல் அதே பேருடன் தொடரணும் சொன்னார் சொன்னாலும் திராவிட அடிப்படை கொள்கையிலிருந்து எந்த காலத்திலையும் அவர் மாறவே இல்லை அவருடைய பேச்சும் எழுத்தும் இந்த நூலில் தொகுக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டப்போ தமிழர்கள் பேசியபோது சொன்னார் நாம் இந்திய எதிர்ப்பாளர்கள் அல்ல இந்திய திரிப்பவர்கள் எதிர்ப்பாளர்கள் அன்னைக்கே விளக்கமாக பேசியவர் அவர் அன்னைக்கு சொன்னதை நாம் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம் டெல்லியுடைய ஆதிக்க மனோபாவமும் மாறல நம்மளுடைய போராட்ட மனமும் ஓயலை